நார்மல் மெடிக்கல் கோர்ஸ் பண்ணோம். ஆசனாஸ் வந்து ரொம்ப டஃப். யூஸ்வலாக வந்து you have to bend your body and it talks about the mind and soul and heart. ரெண்டு மூணையும் விஷயங்களே பேசும். Pranayama was talking about meditation, it entirely into meditation. அந்த மெடிடேஷன் வேணா கொஞ்சம் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு ஒரு ரெண்டு விஷயம் தெரியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயம் வந்து கலாபதி பிராணாயாமான்னு சொல்லுவோம், இன்னொன்று வந்து உஜாத்தி பிராணாயாமான்னு சொல்லுவோம். Ujjayi pranayama and Kapalbhati pranayama is totally different history. Kapalbhati pranayama is nothing but a breath of fire. Breath of ஃபயர்னா என்னன்னா நெருப்புலேயே மூச்சு வாங்குறது இல்லை. It's not like that. But breath of ஃபயர்ன்றது டேர்முக்காக use பண்ணோம். Breath of fire is something which இப்போ நீங்கள் வரும்போதே you have already heat in your body, இல்லையா? நார்மலாக நீங்கள் ட்ராவல் பண்ணி வர்றீங்க, வந்தோன்னே immediately what you have to do, you have to immediately do Kapalbhati pranayama. So அந்த ஹீட்டை வந்து you have to come out of that. உங்கள் பாடியிலேருந்து வெளியே கொண்டு வரணும் அந்த ஹீட். அப்போ what you two? அவர் சொன்னாங்க, அப்புறம் அவர்கிட்ட இருந்து காப்பி அடிக்கிறேன். Inhale and exhale. அப்பதான் வந்து பிராணாயாமாவோட யூஸ் பண்றது என்ன, இன்ஹேல் பண்ணுவோம். இன்ஹேல்னா ஃபுல்லா எடுத்துட்டு தென் எக்ஸ்ஹேல் பண்ணுவோம், எக்ஸ்ஹேல் பண்ணுவோம். எக்ஸ்ஹேல் பண்ணும்போது என்ன, what will happen? We are fighting behind the fire, breath of fire அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் கலாபதி பிராணாயாமான்னு சொல்லுவோம். சும்மா சிம்பிளாக சொல்லிடுறேன். ரெண்டாவது வந்து we talk about Ujjayi pranayama. Ujjayi pranayama is nothing but it's talk about நீங்கள் கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து கொஞ்சம் பிராணாயாமம் பண்ணிட்டே இருக்கும்போது, ப்ராக்டிஸ் பண்ணும்போது, Pradhan Mantri Kaushal Vikas Yojana is a scheme. நாங்கள் ஆக்சுவலி இந்த ஸ்கீம் எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னா, we wanted to make everybody to be skill India. அதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த சென்டரோட ஸ்கில் ட்ரஸ்ட்னு வச்சுருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு ஸ்கில் இந்தியாவுக்கு பர்மிஷன் கொடுக்கல, அதனால தான். இல்லைன்னா அதையும் உங்களே வாங்கிருப்போம். ஸ்கில் ட்ரஸ்ட், இந்த ஸ்கில் ட்ரஸ்ட் வந்து what they are doing actually, இந்த மாதிரி நிறைய PMKVY, what they are doing, why we wanted to do this அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு எக்ஸாம்பிள் புரியுற மாதிரி சொல்கிறேன்.
உக்காரு உக்காரு, எங்கன்னா கச்ச உக்காரு. இங்க உக்காரு, இதுல உக்காரு.
சைனீஸ் வந்து வெல்டிங் அடிக்கணும். வெல்டிங் தெரியுமா? How many of you know that welding? Welding heat பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் everybody knows. Chinese welding அடிக்கிறது இந்தியன் வெல்டிங் அடிக்கிறதுக்கும் ஒரு ரெண்டு பேருமே ஒரே மாதிரி ஆப்ரேஷன்ஸ் பண்ணுவாங்க. பட் சைனீஸோட welding is far better than Indian weldings. You know why? அதுக்காக இந்தியன்ஸ்க்கு தெரியலையா? இந்த கான்செப்ட் தெரியலையா? ஃபினிஷிங் இருக்காது நம்மளுக்கு. இந்த ஸ்கில் வந்து இன்னும் ஷார்ப்பாக இல்லை. But we as Indian knows everything. வேறு சைனீஸ் வந்து வெல்டிங் மட்டும்தான் தெரியும், வேறு எதுவும் தெரியாது. So we need to concentrate more on skills with interest saying that India is super power. Make in India, made in India எல்லாம் சொல்றதெல்லாம் அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, இந்த ஸ்கில் இந்தியா வந்ததுக்கு அப்புறம் தான் then made in India, make in India நடக்கும். இன்னைக்கு ராமன்ஜி ஒரே ஒரு கெஸ்ட் இங்க உட்காந்துட்டாரு. நாளைக்கு எல்லாரும் ஒரு ட்ரெயினரா வரணும் அப்படின்னு இங்க வந்து வரிசையா ஒரு நாலு சேர் போடணும்.
நாலு சேர் போட்டு அந்த யோகாவில் எல்லாரும் டீச்சர் ஆகும். So that is how the India had a vision to bring the skill towards to the skill. இந்த ஸ்கீம்ல நாங்கள் என்ன சொல்றோம்னா, ட்ரெயின் பண்ணோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இவர் இருக்காருன்னா, இவர் வந்து நேராக என் சென்டர்ல வந்து பேமெண்ட் பண்ணி படிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணுவார். ஐயோ எதுக்குங்க, காசு கொடுக்கணுமா, எனக்கு செலவு பண்ணணுமா, தேவையா, எங்கள் அப்பா வசதி இல்லை. There are lot of people will talk about. Interest is lacking. So the government is paying per candidate 8,000 rupees to the center to make the candidate to do that. அதனால ஸ்டைஃபண்ட் கொடுத்து அந்த government is spending nearly about 1,500 crores per year இல்லையா? 1,500 crores per year. Per year, 1,500 crores per year is the state is spending for you to benefit, understand the skills required. ஆனால் அந்த ஒரு ஒரு ஸ்கில்க்கும் தனித்தனி செக்டர் இருக்கும். அந்த ஒவ்வொரு செக்டரும் is working on their play, train பண்ணி அதை பிளேஸ் பண்ணுவாங்க. So this is how no Pradhan Mantri scheme is going on forward. And Pradhan PMKVYல வந்து Skill Trust is doing like three courses like training and yoga is also added up, tailoring and beautician. அது hair therapist இல்லை, hair therapist or hair stylist பண்ணுறீங்க. இப்போ ஹேர் ஸ்டைலிஸ்ட் இது மூணு கோர்ஸ் வந்து இவங்க அக்ராஸ் இந்தியா வந்து 20 சென்டர்ஸ் வச்சு நடத்துறாங்க. இந்த மாதிரி இவங்க வந்து ஸ்பெஷலிஸ்டாக கூப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்க இந்த ட்ரைனர்ஸ் வந்து மூணு பேரும் பாருங்க, பார்த்தோன்னே தெரியுது, they're all beautiful trainers who actually do that great job on the ground அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே நிறைய ஃபயர் வரும் இல்லையா? அந்த மாதிரி மற்ற பார்ட்னர்ஸ் எல்லாம் வந்து வந்து கேட்பாங்க எங்கள்கிட்ட. That was difference. So அவங்க வந்து அந்த ஸ்கீமை தெரியணும்னா she will understand everything. Suresh எப்போதுமே வந்து என்கிட்ட சொல்லுவார், சார் நாங்கள் வந்து அடுத்து we are going, every time he is used to update, sir what we can do it next, என்ன பிஎம்கேவிஒயில் என்ன போகுது அப்படின்றது. Madam is doing extraordinary jobs. பார்த்தீங்கன்னா நிறைய நான் அவங்களை ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்ல, it's a reality. I'm telling that she is supporting many poor students without advertisement. நிறைய குழந்தைங்க, உங்களை மாதிரி இல்லை, நிறைய குழந்தைங்க அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் இல்லாமல் she supporting many poor student. இதுக்கு நீங்கள் பெரிய கரகோஷம் கட்டணும், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அவ்வளோ பொறுமையாக சமத்தா இங்கே பாருங்க, ஒரு ஓரமாக உட்காந்துருக்காங்க. And she done lot of things. And ஒரு விஷயம் சொன்னது என்னன்னா, இந்தியாவிலே across the country the two centers have been approved to do yoga. Yoga is the first system that Pradhan Mantri has taken up. Pradhan மந்திரியோட interest வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட்ல வந்து yoga was very important. Early morning you have to start the process. அதில் வந்து the second center is Skill Trust have got that. அது ரொம்ப ஈஸி இல்லை, but you is not easy that ministry has to give RPL ப்ரோக்ராமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இமீடியட்டாக வந்து சாங்ஷன் பண்ண மாட்டாங்க. Because of the Sumathi Venkatesh ji, who was understood very well about the concept, and then she come back to it, what I'm going to do the next. எப்போவுமே இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிற போது அந்த ப்ரோக்ராம் மட்டும் பற்றி பேச மாட்டாங்க, ஃபியூச்சரில் இருக்க 5 இயர்ஸ் அந்த ப்ரோக்ராம் பற்றி பேசுவாங்க. That is how Sumathi Venkatesh ji was very excellent on that. ஆனால் மினிஸ்ட்ரியில் வந்து சொல்லும்போது I should always talk about you because she used to talk us many things like which we are not known that she will talk about many things about it. So that is the speciality of Sumathi Venkatesh ji, who is always do that. And Sumathi இன்னும் சுரேஷ் ஒரு நாள் அட்டண்டன்ஸ் இல்லைன்னா அப்படி தான் ஃபீல் பண்ணுவோம். So every day he used to come for our office, Suresh. And that is because of the first best leadership of Sumathi Venkatesh ji. Suresh is running behind of it. And சும்மா சொல்ல போனால் இந்த பாகுபலி படம் பார்த்த மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா பாகுபலி படம் பார்த்துருக்கீங்களா? அதில் வந்து ரம்யா கிருஷ்ணன் அண்ட் பிரபாஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காம்பினேஷன் தான் அவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன். ரம்யா கிருஷ்ணனோட உத்தரவை வந்து ஒரு எந்த காலத்துலையும் உடைக்க மாட்டாங்க. தேலே வந்து கடிச்சாலும் சுரேஷ்ஜி வாங்கிக்குவாங்க தேயிலை வெளியே. ஸோ ரம்யா கிருஷ்ணனை வந்து அந்த அளவுக்கு பாதுகாக்கிற மாதிரி இங்கே சுமதி ஜியும் சுமதி வெங்கடேஷ் ஜியும் அண்ட் சுரேஷ்ஜியும் பார்த்தீங்கன்னா அந்த காம்பினேஷன் தான். பாகுபலி எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு சிஸ்டம்ல இருக்கோ அதே மாதிரி ஒரு பிரம்மாண்டமான சிஸ்டம் தான் இவங்க வந்து ரியல் லைஃப்ல பார்த்துட்டு இருக்கோம். So that is a kind of presentation. The second thing which I'm talking about yoga. Yoga.